மூன்று முடிச்ச சீரியல்ல நந்தினி நம்ம சுந்தரவல்லி கன்னத்திலே பலார்னு அறைய போறாங்கங்க. சரியான தரமான சீனா இருக்க போது சுந்தரவல்லியை போலீஸ்ல மாட்டி விட்டு போலீஸ் வந்து சுந்தரவல்லியை மிரட்டி விட்டு போக போறாங்க. இதெல்லாம் எப்படி நடக்க போகுதுங்கிறது இந்த வீடியோல சொல்லியிருக்கேன். வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஆமாங்க, இப்போ மூன்று முடிச்ச சீரியலில் வந்து பார்த்தீங்கன்னா சரியான அநியாயம் நடக்குதுங்க. என்னங்க இது, நந்தினி வந்து சூர்யாவை பார்த்து கூடாதுன்னு சொல்றது எந்த விதத்தில் நியாயங்க இது? என்னங்க இவ்வளோ கேவலமாக அந்த சுந்தரவல்லி பண்ணிட்டு இருக்காங்க? இவங்க பண்ணுறதை பார்த்தா அவ்வளோ கடுப்பாகுது. இந்த சுந்தரவல்லி செம்ம காண்டு ஏற்றிட்டு இருக்காங்க எல்லாத்தையுமே. ஏன்னா நந்தினி சூர்யா இப்போதான் ஏதோ புருஷன் முன்னாடியே நல்லா வாழ ஆரம்பிச்சிருக்காங்க. நந்தினிக்கு சூர்யா மேலே லவ் வந்து புருஷன் புருஷன் சொல்லி சூர்யா பின்னாடியே நந்தினி சுற்றிட்டு இருந்தாங்க. கடைசியாக பார்த்தா இப்போ நந்தினியும் சூர்யாவும் பிரித்து வைக்கிற மாதிரி ஒரு நிலைமை வந்துருச்சு. இந்த சுந்தரவல்லி நினைச்சிட்டு இருக்காங்க, நம்ம நந்தினியும் சூர்யாவும் பிரிச்சோம் அப்படின்னா இவங்க ரெண்டு பேர் பிரிஞ்சு போயிடுவாங்க, நந்தினி வந்து துரத்தி விட்டோம் அப்படின்னா இவங்க ரெண்டு பேர் பிரிஞ்சிருவாங்க அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. சுந்தரவல்லி வந்து எவ்வளோக்கு எவ்வளோ நந்தினியும் சூர்யாவும் பிரிச்சு பிரிச்சு வைக்கிறாங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ அவங்கள்ட்ட அன்பு அதிகரிக்க போகுது, காதல் அதிகரிக்க போகுது, அவங்க வேற லெவலில் வாழ போறாங்க, ஒரு புருஷன் பொண்டாட்டிங்கிறத உணர போறாங்க. இது எல்லாமே சுந்தரவல்லியால தான் நடக்க போகுது. சுந்தரவல்லியை கம்முன்னு விட்டுருந்தாங்கன்னா கூட நம்ம நந்தினிக்கு காதல் வந்திருக்காது, நம்ம சூர்யா மேலே எதுவுமே பண்ணியிருக்க மாட்டாங்க. கம்முன்னு நந்தினி கொஞ்ச நாள் கழிச்சு வீட்டுக்கு போயிருப்பாங்க. ஆனால் இப்போ வந்து நம்ம சுந்தரவல்லி பண்ற ஒவ்வொரு விஷயம்தான் இவங்க ரெண்டு பேரையும் ஒரு சூப்பரான ஒரு ஜோடியாக மாத்துதுன்னே சொல்லலாம். அந்த விதத்தில் சுந்தரவல்லி பண்றதெல்லாம் நல்லதான் நம்ம சொல்லலாங்க. ஆனால் இப்போ பண்றது ரொம்ப கொடுமையா இருக்குங்க. நந்தினியை வந்து நம்ம சூர்யாவை பார்க்க விடாம பண்றது ரொம்ப கொடுமையா இருக்கு. அதுவும் நம்ம சூர்யா வந்து நந்தினி நந்தினி நந்தினின்னு கதறாரு. அதை பார்க்கும்போது இன்னும் கஷ்டமா இருக்கு. நந்தினி பக்கத்துல இருந்தாங்க அப்படின்னா நம்ம சூர்யா சார் வந்து சீக்கிரம் குணமாகி வந்துருவாங்க அப்படின்ற ஒரு சூழ்நிலை தான் இருக்கு. ஆனால் விட மாட்டுறாங்களே. இப்போ நந்தினி என்ன பண்றாங்க, மொட்டை மாடியில் இருக்காங்க, சூர்யாவோட வீட்டு மொட்டை மாடியில் இருக்காங்க. அங்கிருந்து நம்ம சூர்யாவுக்கு ஒரு தெம்பு தரத்துக்காக ஸ்லேட்ல சூர்யா சார் நான் இங்கே தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்லேட்ல எழுதி அனுப்புறாங்க நம்ம நந்தினி. சூப்பராக அந்த ஸ்லேட்டை வந்து நம்ம சூர்யா வந்து பார்த்துறாரு. பார்த்த உடனே ரொம்ப சந்தோஷப்படுறாரு. நந்தினி இங்கேயே தான் இருக்கா, ஆனால் ஏன் நம்ம பக்கத்தில் வரமாட்றா அப்படின்னு சொல்லிட்டு ஒரே குழப்பத்தில் இருக்காரு. இப்போ என்ன பண்ண போறாருன்னா நம்ம சூர்யா சார் ஏந்திரிக்க முடியாமல் ஏந்திரிச்சு நந்தினி நந்தினின்னு கத்துவார். அப்போ வந்து நந்தினி கீழே இருப்பாங்க, வீட்டுக்கு வெளியே இருப்பாங்க. சூர்யா சார் நான் இங்கே தான் இருக்கேன், நீங்கள் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் நந்தினி அங்கேயே நிற்கிற, சீக்கிரம் மேலே வா சீக்கிரம் மேலே வான்னு நம்ம சூர்யா சார் சொல்லுவார். என்னால் முடியலன்னு சொல்லுவார். உடனே நம்ம நந்தினி வந்து வீட்டுக்குள்ளே போய் நம்ம சூர்யா சாரை காப்பாற்றணும், சூர்யா சாரை பார்த்துக்கணும்னு நினச்சி உள்ளே போவாங்க. அப்போ வந்து சுந்தரவல்லி வந்து நம்ம நந்தினியை அடிச்சு துரத்திடுவாங்க. ஏய் போடி, உன்னதான் வீட்டு விட்டு போக சொன்னா வெளியே போய் உட்காந்துட்டு இருந்தா இப்போ என்ன திரும்ப வீட்டுக்குள்ள வர அப்படின்னு சொல்லி அடிச்சு துரத்துவாங்க நந்தினியை. நந்தினி இதுக்கு மேலே கம்முன்னு இருக்க மாட்டாங்க. என்ன பண்ண போறாங்கன்னா ஸ்ட்ரைட்டாக ஒரு ஆட்டோ பிடிப்பாங்க. ஆட்டோ பிடிச்சிட்டு அந்த ஆட்டோலேயே போயிட்டு ஒரு போலீஸ் ஸ்டேஷன் போயிட்டு இந்த மாதிரி தான் மேட்ரு, இப்படி தான் நடந்திருக்கு, என் புருஷனுக்கு வந்து இவ்வளோ பெரிய பிரச்சனை பண்ணியிருக்காங்க, பட்டாசு கொளுத்தி போட்டதும் அவங்க தான், ஆனால் வந்து இப்போ வந்து என் புருஷனை பார்க்கவும் விட மாட்டாங்க, என் புருஷனை வந்து கொல்ல ட்ரை பண்ணுறாங்க, இவங்க இப்படியே விட்டாங்கன்னா என் புருஷனுக்கு ஏதோ ஒன்று ஆயிரும், இந்த கம்ப்ளைண்ட்டை எடுத்துக்கிட்டு இந்த சுந்தரவல்லி வந்து மிரட்டுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க நம்ம நந்தினி. ஆனால் சுந்தரவல்லி எதிர்த்து அந்த போலீஸ்காரங்க வந்து வரமாட்டாங்க. இல்லைம்மா அவங்களாம் பெரிய இடம், அவங்கள்ட்டலாம் ஒன்றும் பேச முடியாதுன்னு. சார் என்ன சார் இப்படி பேசிட்டு இருக்கீங்க, நான் வந்து உங்களோட மேலதிகாரிலாம் போயிடுவேன், இது ஒரு பெரிய பிரச்சனை பண்ணிடுவோம் அப்படின்னு வாட்டி போலீஸ்காரர் நந்தினி கூட்டிட்டு வந்துடுவாரு. போலீஸ்காரர் நினைப்பாரு, ஏன்னா ஒரு புருஷன் முன்னாடி எதுக்கு இவங்க தேவையெல்லாம் பிரிக்கிறாங்க, இந்த மாதிரி ஒரு புருஷன் வந்து ஒரு நிலைமையில இருக்கும்போது பொண்டாட்டி தான் கூட இருக்கணும், அதை விட்டுட்டு இவங்க வந்து ஏன் பிரித்து வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு டென்ஷனில் தான் அந்த போலீஸும் வருவார். போலீஸ் வீட்டுக்கு வந்தவொடனே சுந்தரவள்ளி சூர்யாவோட அக்கா தங்கச்சிங்களாம் பயமாயிரும். ஐயோ என்ன போலீஸை கூட்டிகிட்டு வந்துட்டு இருக்கா நந்தினி அப்படின்னு சொல்லிட்டு அது தரமான மாசான சீனாக இருக்குங்க. நம்ம நந்தினி வந்து போலீஸை கூப்பிட்டு வர சீன்லாம் அப்படியே ஒரு படத்தில் ஒரு மாஸ் சீன் பார்த்தா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்கும். நம்ம சூர்யாவோட தங்கச்சி அக்கா எல்லாருமே நடுங்கிட்டு பார்த்துட்டு இருப்பாங்க. நம்ம சுந்தரவள்ளி என்ன இருந்தாலும் பார்த்துக்கலாம், இவங்க என்ன போலீஸை கூப்பிட்டு வந்து என்ன பண்ணிட்டு போகிறோம் அப்படிங்கிற மாதிரி தான் பார்த்துட்டு இருப்பாங்க. சுந்தரவள்ளி ஒரு கெத்தில் தான் இருப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் இந்த இடத்துல வந்து நம்ம சூர்யாவோட அவங்க அப்பா இருந்திருந்தாருன்னா எந்த பிரச்சனையும் வந்திருக்காதுங்கன்னா நந்தினி வந்து எப்படியாவது வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு வந்திருப்பாரு. ஆனால் சூர்யாவோட அவங்க அப்பா பிளான் பண்ணி அமுச்சு விட்டாங்க. இப்போ சூர்யா அவங்க அப்பா இல்லாதனால நம்ம நந்தினி வந்து வெயில்லையும் மழையிலையும் அந்த வீட்டுக்கு வெளியில் உட்காந்துட்டு கிடக்குறாங்க. பாவமாக இருக்குது அவங்கள பார்க்கும்போது. போலீஸ் உள்ளே வந்த உடனே சுந்தரவள்ளிக்கு வந்து ஒரு வணக்கத்தை சொல்லுவார். வணக்கம் சுந்தரவள்ளி அம்மா அப்படின்னுவாங்க. என்ன சார் நம்ம வீட்டுக்கு வந்திருக்கீங்க அப்படின்னு வாட்டி உங்கள் மருமக தான் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க, இந்த மாதிரி வந்து அவங்க உங்கள் பையனை வந்து உங்கள் மருமகளை பார்க்க விட மாட்டீங்களாமே, அதனால தான் நந்தினி வந்து எங்கள்கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க, ஏன் இப்படி பண்ணுறீங்க மேடம் அப்படின்னு வாட்டி, இல்லை சார் அப்படி சார் இப்படி சார்னு சொன்ன வாட்டி, இங்கே பாருங்கம்மா உங்கள் குடும்ப பிரச்சனைலாம் நான் கேட்டு உங்கள் குடும்ப பிரச்சனைலாம் தீர்த்து வைக்கிறதுக்கு நான் சொல்வதெல்லாம் உண்மையெல்லாம் நடத்திட்டு இருக்கல, சும்மா வந்து இதெல்லாம் தேவையில்லாத பேச்சு பேசிட்டு கூடாது. புருஷன் வந்து கஷ்டத்தில் இருக்காரு, புருஷன் வந்து படுக்க படுக்கையாக இருக்காரு, இப்போ வந்து ஒரு பொண்டாட்டி தானே கூட இருக்கணும், அதை விட்டுட்டு வந்து நீங்கள் பாட்டு இப்படி பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு வாட்டி நம்ம சுந்தரவள்ளி வந்து ஒரு கதை விடுவாங்க. சூர்யா தான் நந்தினி கூட இருக்கிறதுக்கு விருப்பப்படல, சூர்யா வந்து நந்தினி பார்த்தாலே டென்ஷன் ஆகும், அதனால தான் நந்தினி வந்து சூர்யா கிட்ட விடலை அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் வந்து போலீஸ் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா சுந்தரவள்ளிக்கு சப்போர்ட்டாக மாறிடுவாங்க. இங்கே பாருமா நந்தினி, உங்க புருஷன் பொண்டாட்டி சண்டையில நீங்க அவங்க பக்கத்தில் போனால் நம்ம சூர்யா சாருக்கு ஏதோ ஒரு பிரச்சனை வருது, அவர் டென்ஷன் ஆகிறாரு அப்படிங்கிறதுக்காக தான் உங்களை வந்து சூர்யா சார்கிட்ட விடலை போல இருக்கு, அதுக்காக எங்களை கூட்டிட்டு வந்து ஏமா அப்படி பண்ணிட்டு இருக்கிற, சூர்யாவுக்கு விருப்பம் இல்லைன்னா எதுவுமே பண்ண முடியாதுமா, அவருக்கு விருப்பம் இல்லாத போது நம்ம என்னமா பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி போலீஸை சொல்லுவார். இல்லை சார் அப்படின்னா இல்லைங்க சார் அப்படின்னு வாட்டி போன்னு பார்த்து நம்ம சூர்யா சார் சரியான ஒரு டைம்ல நந்தினி நந்தினின்னு கத்துவாருங்க. அப்போ போலீஸ்க்கு கேட்டுருவோம். டக்குன்னு நம்ம வந்து சூர்யாவை போய் பார்க்கலாம்னு சொல்லிட்டு போலீஸும் வந்து போயிடுவார், எல்லாருமே போயிடுவாங்க. அப்போ நந்தினி நந்தினின்னு கதறுவார். அப்போதான் சுந்தரவள்ளியை பிடிச்சி அந்த போலீஸ் திட்டுவார். ஏமா உன் பையனே தான் கத்திட்டு கிடக்குறான் நந்தினி நந்தினினே, நந்தினி இருந்தால் தான் அவனே குணமாவான் போலக்குது, நந்தினி கூட இருக்கக்கூடாதுன்னு அவன் தான் சொன்னான்னு சொல்லிட்டு இருக்கிறியம்மா, ஏமா அப்படி போய் சொல்ற அப்படின்னு சொல்லி சுந்தரவள்ளி வந்து அந்த போலீஸை கேவலமா திட்டி விட்டுருவாரு. நந்தினி வந்து சூர்யா பக்கத்துல போவாங்க. அப்போ போன உடனே நந்தினி இழுத்து நம்ம சுந்தரவள்ளி திட்டுவாங்க, ஏய் போகக்கூடாதுடி சூர்யா பக்கத்துல போகாதடி போகாதடின்னு இழுப்பாங்க. அப்போ வந்து நந்தினி வந்து சுந்தரவள்ளி அடிக்க வரும்போது நந்தினி வந்து சுந்தரவள்ளி கன்னத்திலே பலாருன்னு அரைஞ்சிருவாங்க. டக்குன்னு அந்த போலீஸ்லாம் வந்து விலக்கி விடுவாரு. ஐயோ என்னம்மா என்னம்மா இவ்வளோ பெரிய பிரச்சனை ஆகி போச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அப்போதான் போலீஸ் முன்னாடியே சுந்தரவள்ளிக்கு சரியான அவமானம். இந்த போலீஸும் பார்த்து சிரிச்சுட்டு அவரும் கிளம்பிடுவார். அம்மா இதெல்லாம் உங்க குடும்ப பிரச்சனை, இதெல்லாம் நான் வந்து தீர்த்து வைக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் பாட்டிலும் கிளம்பிடுவார். இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சுந்தரவள்ளிக்கு சரியான ஆட்டத்தை இனிமே தான் நந்தினி காட்ட போறாங்க. நம்ம சூர்யாவுக்கு சரியான சந்தோஷமா இருக்கும். இதுலயே சூர்யா வந்து குணமாயிருவாரு. நம்ம நந்தினி வந்து சுந்தரவள்ளி அடிச்சதை பார்த்துட்டு செம்ம சந்தோஷப்படுவாரு. சூப்பர் நந்தினி, இப்பதான் நீ வந்து வீரமா மாறி இருக்க, சூர்யா பொண்டாட்டி அப்படின்னா யாருன்னு காட்டியிருக்க சூப்பர் நந்தினி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சூர்யா வந்து நந்தினியை தூக்கி வச்சு கொண்டாடுவார். ஏன்னா சுந்தரவல்லி வந்து நந்தினி அடிச்சிட்டாங்கல்ல, அதுக்காகவே நந்தினியை இப்போ சூர்யா வந்து தூக்கி வச்சு கொண்டாட ஆரம்பிச்சிருவாரு. இதை பார்த்த நம்ம சூர்யாவோட அக்கா தங்கச்சிங்களாம் பயமாகி போயிடும். ஐயோ என்ன எல்லாத்தையுமே அடிக்க ஆரம்பிச்சிட்டா, இனிமேல் என்ன பண்ணுறதுனே தெரியல அப்படி இப்படின்னு சொல்லி கதறுவாங்க. இப்போ சுந்தரவல்லி என்ன பண்ணுவாங்க, உடனே சூர்யாவோட அவங்க அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி நந்தினி வந்து என்னை வந்து அடிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி நம்ம சூர்யாவோட அவங்க அப்பாட்ட சொன்ன உடனே சூர்யா அவங்க அப்பாவுக்கு நந்தினி மேலேயே ஒரு கோபம் வரும். நம்ம சூர்யாவோட அவங்க அப்பாவுக்கு நந்தினிக்கு ஃபோன் பண்ணுவார். ஃபோன் பண்ணி ஏமா எதுக்குமா என் பொண்டாட்டி அடிச்ச, என்னம்மா அப்படி பண்ணுற அப்படி பண்ணுற வாட்டி சார் நீங்கள் போனதுலேருந்து நான் வீட்டுக்கு வெளியே தான் இருக்கேன் அப்படி இருக்கேன் அப்படி இருக்குன்னு எல்லாம் உண்மையை சொன்னதுக்கப்புறம் நம்ம சூர்யாவோட அப்பாவுக்கும் புரிஞ்சு போயிடும். நந்தினி வந்து சுந்தரவல்லி அடிச்சது கரெக்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சூர்யாவோட அவங்க அப்பாவும் வந்து சந்தோஷப்படுவார். ஆனால் ஒன்றுங்க, இனிமேல் நம்ம மூன்று முடிச்ச சீரியலில் பார்க்க போகிற விஷயம் என்னன்னா சூர்யா நந்தினியோட ரொமான்டிக் சீன் மட்டும்தாங்க. இனிமேல் சூர்யா நந்தினி காதல் ஆரம்பமாக போகுது. சூர்யா நந்தினி வந்து சந்தோஷமாக இருக்க போகிறாங்க, ரொமான்டிக்காக இருக்க போகிறாங்க. அதெல்லாம் பார்த்து சுந்தரவல்லி வந்து வெந்து சாக போகிறாங்க. ஐயோயோ என்னடா இந்த அளவுக்கு இவங்க ரொமான்ஸாக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்போ தான் நம்ம சூர்யாவோட அவங்க அப்பா வந்து நம்ம சுந்தரவல்லிக்கு புரிய வைப்பார். அவங்க ரெண்டு பேரையும் நீ எதுவுமே பண்ணாமல் இருந்திருந்தா கூட இவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சிருப்பாங்க கண்டிப்பாக. அவங்க ரெண்டு பேரையும் பிரிக்கிறங்கிற பேரில் என்னென்ன பண்ணிட்டு இருந்த பற்றியா, அதனால தான் இவங்க இவ்வளோ சீக்கிரமாக சேர்ந்துட்டாங்க. இப்போ புருஷன் முன்னாடியே சூப்பராக வாழ்ந்துட்டு இருக்காங்க. இப்போ நந்தினி மாசமாக இருக்கா, அடுத்து நம்மளுக்கு ஒரு பேரன் பிறக்க போகிறோம் இல்லை பேத்தி பிறக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக சொல்லிட்டு இருப்பாரு. அதெல்லாம் கேட்டு சுந்தரவள்ளி அப்பா இதெல்லாம் கேட்க வேண்டியதாக இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு இருப்பாங்க. கம்முன்னு எல்லார்ட்டையும் பயந்துட்டு இருந்த நந்தினி இப்போ மாஸ் காட்ட ஆரம்பிச்சிருவாங்க. நந்தினியோட ஆட்டத்தை இனிமே தான் வீட்டில் இருக்கிற எல்லா பெண்களும் வந்து பார்க்க போகிறாங்க. நந்தினியோட ஆட்டத்தை பார்த்தே சுந்தரவள்ளி தெரிச்சு ஓட போகிறாங்க. இந்த மாதிரிலாம் நடக்கும் அப்படின்னு சொல்லி நானாக கெஸ் பண்ணி தாங்க இந்த கதையை சொல்லியிருக்கேன். இந்த மாதிரி நடந்தால் கொஞ்சம் மூன்று முடிச்சு சீரியல் கதை வந்து சூப்பராக போகுமே அப்படிங்கிறத நானாக கெஸ் பண்ணி சொல்லியிருக்கேன். இப்போ நான் சொன்ன மாதிரி கதை கொண்டு போனாங்கன்னா நல்லா இருக்கும்னு நினைக்கிறவங்கள கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.